அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது நம்மளோட எதிர்காலத்தை தெளிவுபடுத்தக்கூடிய ஆழ் மனசோட நாமளே பேசக்கூடிய வழிமுறையை நம்ம பார்க்க போறோம். இதுக்கு நீங்க ஒரு அமாவாசை அன்னைக்கு ஐம்பது கிராம் சுத்தமான பசும் நெய், ஐம்பது கிராம் சுத்தமான நல்லெண்ணெய், தாமரை நூல் திரி, இதை நீங்க கடையில வாங்கிக்கலாம். இதை நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய திருவிளக்குல போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். விளக்குல இருந்து ஒரு நீங்க நாலடி தூரம் தள்ளி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு தரையில ஒரு சுத்தமான மஞ்சள் கலர் ஒரு விரிப்பை விரிச்சு அந்த விரிப்பு மேல நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்து வடக்கு பார்த்து நீங்க உட்காரணும். அந்த விளக்குவோட ஒளி உங்களுக்கு வந்து உங்களோட புருவ மற்றிக்கு நேரா தீபம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை குறையாமல் தினமும் நீங்க ஒரே நேரத்துல ஜபிச்சுட்டு வரணும். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரத்துல தான் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த நேரம் வேணாலும் பண்ணுங்க. ஆனா அந்த நேரம் ஒரே நாள் இருக்கும். அதாவது இன்னைக்கு நீங்க ஆறு மணிக்கு பண்ணுனீங்கன்னா தினமும் நீங்க ஆறு மணிக்கு பண்ணணும். அந்த மாதிரி மந்திரம் ஓம் கிரீம் ஸ்ரீம் நமோ பகவதி தீபிகா ஜோதி சொரூபிணி ஆகர்ஷிய ஆகர்ஷிய வாவா ஸ்வாகா. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொன்ன பிறகு நீங்க உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது காப்பர் சொம்புல தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்து குடிக்கணும். இது நீங்க தினமும் பண்ணிட்டு வரணும். இது மாதிரி நீங்க தொண்ணூறு நாட்கள் பண்ணுனீங்கன்னா அந்த தீப ஒளி உங்களோட பேச ஆரம்பிக்கும். அந்த பேசுறது உங்களுக்கு வந்து சூட்சமமா உங்களால மட்டும் உணர முடியிற மாதிரி இருக்கும். அதாவது உங்க மனசுல நீங்க ஒரு கோரிக்கை வச்சுட்டு அந்த தீபத்துக்கிட்ட நீங்க பார்த்து இந்த மந்திரங்கள் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா அந்த கோரிக்கைக்கான பதில உங்களுக்கு அந்த தீபம் சொல்ல ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது, அடுத்தது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிறத பத்தி எல்லாமே உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த விஷயம் வந்து தாந்திரிக சாஸ்திரத்துல தீபம் மற்றும் aalmanam னு கொடுத்துருக்காங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா உங்க ஆழ்மனதோட சக்தியாவோ இல்ல தீபத்தின் சக்தியா அப்படிங்கிறத பத்தி விளக்கம் நம்ம கிடைக்கல. ஆனால் இது வந்து நிச்சயமா நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்க கடைபிடிக்க வேண்டிய பத்திய முறைகள் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா இந்த பூஜை நீங்க பண்ணும்போது எக்காரணத்தை கொண்டும் அசைவ உணவுகள் நீங்க தொடவே கூடாது. அதே போல ஆல்கஹால் உங்க மூளையை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களுமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. அப்புறம் புகைப்பிடிக்கிறது, பெண்களும் இதுல துளியும் கூட உங்களுக்கு இருக்கக்கூடாது. இந்த பூஜை பெண்கள் பண்ண முடியாது, ஆண்கள் மட்டும்தான் பண்ண முடியும். இப்ப நான் சொன்ன வழிமுறைகளை நீங்க சரியா பயன்படுத்துனீங்கன்னா தொண்ணூறு நாட்களுக்குள்ள சித்தி கிடைக்கும்னு சொல்லி தந்திர சாஸ்திரம் குறிப்பிட்டிருக்கு. மிக்க நன்றி.